Audio Jungle.
இன்றைய முக்கிய செய்திகள். தேர்தல் நேரத்தில் திமுக கபட நாடகம் அண்ணாமலை. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து உள்ள நிலையில் இன்று கச்சத்தீவை வைத்து முதலமைச்சர் நாடகம் ஆடி வருவதாக அண்ணாமலை விமர்சித்துள்ளார். அவரின் எக்ஸ் பதிவில் இலங்கை அரசால் ஆயிரக்கண இந்திய மீனவர்கள் துன்புற காரணம் முன்னாள் முதல்வர் கருணாநிதி தான் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிப்புக்கு உள்ளாகி விட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் சிஎம் கபட நாடகமாடுவதாக குற்றம் சாட்டினார். சட்டமன்றத்தில் ஸ்டாலின் மற்றும் இபிஎஸ் வார்த்தை போர். கச்சத்தீவு குறித்து முதல்வர் மற்றும் இபிஎஸ் இடையே சட்டமன்றத்தில் காரசார விவாதம் நடைபெற்றது. வாஜ்பாய் அரசில் அங்கம் வகித்தபோது ஏன் அழுத்தம் கொடுக்கவில்லை என இபிஎஸ் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதில் அளித்த முதலமைச்சர் நீங்கள் பத்து ஆண்டுகள் என்ன செய்தீர்கள் என கேள்வி எழுப்பினார். இப்போது கூட டெல்லி சென்றீர்களே, கச்சத்தீவு குறித்து வலியுறுத்தினீர்களா எனவும் வினாவினர். குஜராத்தில் ஓடும் ரயிலில் இருந்து வீசப்பட்ட தண்ணீர் பாட்டில் பட்டு பதினான்கு வயது சிறுவன் உயிர் இழப்பு. குஜராத்தின் ராஜ்கோட் திங்கள் அன்று ஓடும் ரயிலில் இருந்து வெளியே வீசப்பட்ட தண்ணீர் பாட்டில் மோதி பதினான்கு வயது சிறுவன் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பாதல் சந்தோஷ் பாய் தாகூர் என்ற அந்த சிறுவன் ரயில் தண்டவாளத்தின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது தண்ணீர் நிரப்பப்பட்ட பாட்டில் அவரது மார்பில் பட்டது. பின்னர் சுயநினைவை இழந்த அவரை பரிசித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்ததாக தெரிவித்துள்ளனர். நீலகிரி அருகே தேனீக்கள் கொட்டியதில் கேரளாவைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழப்பு, ஒருவர் படுகாயம். நீலகிரி அருகே தேனீக்கள் கொட்டியதில் கேரளாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சுயநினைவு இழந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்றொரு இளைஞர் படுகாயம் அடைந்தார். நீலகிரிக்கு சுற்றுலா வந்த கேரளாவை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் ஊசிமலை காட்சி உள்ள வனத்துறையால் தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறப்படுகிறது. அப்போது திடீரென இருவரையும் தேனீக்கள் சூழ்ந்து கொண்டு கொட்டத் தொடங்கியுள்ளன. ஸ்ரீபெரும்புதூர் அருகே இளம்பெண் கல்லால் அடித்து கொலை. காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே விக்னேஸ்வரி என்பவர் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டார். செவ்வாய் அன்று விக்னேஸ்வரியை அவரது காதலன் தீபன் பைக்கில் அழைத்து சென்றுள்ளார். நீண்ட நேரம் ஆகியும் இருவரும் வீடு திரும்பாததால் அவர்களின் பெற்றோர் இருவரையும் தேடிய போது கொளத்தூர் சுடுகாடு நுழைவு வாயில் அருகே விக்னேஸ்வரியின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இருவருக்கும் வெள்ளி அன்று திருமணம் நடக்கவிருந்ததாக கூறப்படுகிறது.